அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில்
251.
7251வது நிகழ்வு துவங்குகிறது. திருக்குறள்ல 869வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இந்த 869 பகை மாட்சியில் 9வது திருக்குறள். ஒருவன் எவ்வளவு சிறப்பான மனிதனாக இருந்தால் போற போக்குல கூடிய எல்லாரையும் தன்னுடைய பகைவர்களாக மாற்ற முடியும் என்பதை இந்த பகை மாட்சி நமக்கு சொல்கிறது. இந்த பகை மாட்சியில் அந்த பகையை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். பகை அதாவது ஒண்ணும் இல்லை, எப்படி ஒரு சிறந்த பகையை உருவாக்கி கொள்வது, எப்படி சிறந்த பகைவர்களை உருவாக்கி கொள்வது, அதுதான் இந்த பகை மாட்சியில சொல்றாங்க. எப்படிப்பட்ட மனிதர்கள் இது போன்ற பகையை உருவாக்கி கொள்கிறார்கள் அப்படின்றதுதான். அந்த மாதிரி இங்க பார்க்கக்கூடிய ஒரு பகையாக இந்த திருக்குறள் அமைகிறது. செருவார்க்கு 9வது திருக்குறள், செருவார்க்கு சேன் இகாவா இன்பம். செருவார்க்கு சேன் இகாவா இன்பம் அறிவு இலா அஞ்சும் பகைவர் பெறின் என்று வள்ளுவர் பேசுகிறார். செருவார்க்கு சேன் இகாவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். இங்க வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது இது போன்ற நபரை வெல்பவர்கள் மிகவும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அவங்க அவரை வெல்வதால் இன்பங்கள் பெருகும், அதாவது நன்மை பெருகும் அப்படின்றத பத்தி பேசுறார். யாரை வெல்வதால், எப்படிப்பட்ட மனிதரை வெல்வதால் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கும்போது அவர் சொல்கிறார், அறிவு இலா. அறிவு இலா அதாவது ஒருவனுக்கு அறிவு இல்லை. அறிவு இல்லைன்னா தானே இந்த பகை தன் பக்கம் இழுக்க முடியும். அறிவிருப்பவன் பகைவனை தன் பக்கம் இழுக்க மாட்டான்ல முதல்ல. அதாவது அறிவிலா ஒருவன், அவனுக்கு பகைவனாக யார் வருகிறார் அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சும், அதாவது எதற்கெல்லாம் அஞ்ச வேண்டுமோ அதற்கெல்லாம் அஞ்சக்கூடிய ஒரு பகைவரை பெறின். அந்த பகைவர்கள், அதாவது ஒரு நீதி உள்ளவன் அறத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு பகைவனை யார் பெறுகிறார் அப்படின்னு பார்க்கும்போது அறிவில்லாத ஒருத்தன் பெறான். அப்பனா இது எவ்வளவு பெரிய, முதல்ல ஒரு சிறந்த ஒருவனை நாம் விரோதியாக பெறுறதுன்றது ரொம்ப பெரிய கடினம். இதெல்லாம் வந்து சரித்திரத்துல கிடைக்கிறது கஷ்டம். ஏன் அப்படின்னா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, இன்று போய் நாளை வா அப்படின்னு ராவணனுக்கு ராமன் சொல்லுவான். ராவணனுக்கு ராமன் ஏன் அப்படி சொன்னா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ராவணனுக்கு ராமன் என்ன சொல்றான், இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லி அனுப்புறான். ஒரு பகைவன், அது எவ்வளவு பெரிய கொடுமையை செய்த ஒரு பகைவன், மிகப்பெரிய ஒரு பகைவன், வெல்வதற்கு கடினமான ஒரு பகைவன், அவனை பார்க்கறதுக்கே பல மாதங்கள் வந்து பெரிய சாதனைகளை செய்து பார்த்திருக்கிறான். முதல் நாள் படை, அவனை நிராயுத பாணியா நிக்கிறான். ஒரே ஒரு அம்பு தான். ஒரே ஒரு அம்பை விட்டா அவன் வீழ்ந்து விடுவான். அந்த இது எல்லாம் முடிஞ்சிடும். அவன் எதற்காக வந்தானோ எல்லாமே நடந்துரும். ஆனால் அவன் என்ன சொல்றான், அந்த நான் என்ன சொல்றது, நிராயுத பாணி, அதாவது ஆயுதங்கள் அற்றவனை தாக்க மாட்டேன். உன்ட்ட ஆயுதம் இல்ல, இன்னொன்னு நீ தேர்ல இல்ல, கீழே வந்தாச்சு, உன்னை தாக்குவது என்னுடைய வீரத்திற்கு இழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூட்டி அம்ப, அதாவது அம்ப எய்யாம விட்டுட்டு இன்னைக்கு போயிட்டு நீ நாளைக்கு வா. எவ்வளவு பெரிய ஒரு செய்தி இல்ல. அப்பனா நான் என்னுடைய விரோதியாக நான் பெறக்கூடியவன் ஒரு தகுதி பெற்றவனாக இருப்பது என்பது எவ்வளவு பெரிய சிறப்பு.
அதாவது இங்க ராவணனுக்கு அறிவில்லைன்னு சொல்லல, ஆனால் ஒரு தகுதியான ஒரு விரோதி இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். காந்திஜி அதாவது யாரு வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிட்டு இந்தியாக்காக பேசுறாரு, அகிம்சையை பத்தி பேசுறாரு, சர்ச்சில் அங்க பேசுறாரு. அது எத்தனையோ பேரை சுட்டு கொன்ன அந்த பிரிட்டிஷ் அந்த அரசு, கிழக்கிந்திய கம்பெனி அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வச்சிருக்க அந்த அரசு, அந்த அரசின் தலைவராக இருக்கக்கூடிய சர்ச்சில் சொல்றாரு, அந்த மனிதன் ஒரு கம்பை கொண்டு வந்தா நான் தடியை கொண்டு வந்து அடிச்சிருப்பேன், தடியை கொண்டு வந்தா நான் துப்பாக்கியை வச்சு சுட்டிருப்பேன், துப்பாக்கியை கொண்டு வந்தா நான் பீரங்கி வச்சு அடிச்சிருப்பேன். அந்த மனிதன் உண்மை அல்லவா கொண்டு வருகிறான். தான் தகுதியுடைய ஒரு எதிரி. தகுதியுடைய ஒரு எதிரி இருக்கும்போது, அதுவும் ஒரு ஒரு அதாவது தகுதியுடைய ஒரு எதிரியை யார் பெற முடியும் முடியாது அப்படின்னா தகுதியற்ற ஒருவன் பெற முடியாது, ரொம்ப கடினம். ஆனா அந்த தகுதி இல்லாத ஒருவனுக்கு தகுதியுள்ள ஒரு எதிரி கிடைச்சா அது எப்படி அப்படின்னா, அதாவது அவனை வெல்லக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, அந்த அதாவது அவனை வெல்லக்கூடிய அந்த வெல்லக்கூடியதனால் மிகச்சிறந்த நன்மைகள் பெருகும். செருவார்க்கு சேன் இகாவா இன்பம், அழிவற்ற இன்பம் கிடைக்கும். அது நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஒரு அறிவற்ற ஒருவன் இருக்கிறான், அறிவற்ற ஒருவன் தலைவனாக இருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கலாம். அவனை ஒரு சிறந்த ஒருவன் வெற்றி பெறுகிறான். வெற்றி பெறும்போது அவனுடைய நாட்டு மக்களுக்கும் மிகச்சிறந்த மிகச்சிறந்த தலைவன் கிடைப்பான் இல்லையா? அந்த தலைவன் மிகச்சிறந்த தலைமைத்துவத்தை வெளிப்படுத்துவான் இல்லையா? அதை பற்றி இங்கே வள்ளுவர் பேசுகிறார். அதாவது என் நாட்டு அரசன் தான், ஆனால் அவனுக்கு தகுதி இல்லாத போது அந்த தலைமையை தகுதியுடைய ஒருவன் மாற்றும் போது அங்கே நன்மை கிடைக்கும். கிரிக்கெட்ல கூட பாத்தீங்கன்னா நீங்க வந்து என்ன சொல்றது, கடைசி ஆட்டம் கடைசி நேரம், ஆனா என்ன நடந்து போகுது அப்படின்னா தன்னுடைய அணி வீரர் அவுட் ஆகி வெளியில போறத மக்கள் ஆரவாரப்படுத்துறாங்க. ஏன் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய வீரன், நீ இருக்காத வெளியில போ, அடுத்து வரக்கூடிய வீரன் சிறந்தவனாக உள்ளே வரப்போறான், நீ தோற்று வெளியில போறது அது நட்டம் இல்ல, ஆனா அடுத்து ஒருத்தன் தகுதியான ஒருத்தன் உள்ள வரான்ல, அது இந்த அணியை தூக்கி பிடிக்கும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறார்கள் என்று சொல்லி இந்த சிந்தனையை எங்கே நிறைவு செய்கிறேன். அடுத்த பேச்சாளர் காத்திட்டு இருக்கிறதுனால இந்த நிகழ்ச்சி கருத்து இல்லாமல் நிறைவு செய்துட்டு நம்ம அடுத்து போயிடலாம். நன்றி.